வணக்கம். செண்டை மேளம் முழங்க தேரில் அசைந்தாடி வந்த சிறுகடம்பூர் செல்லியம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள சிறுகடம்பூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற செல்லியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு கடந்த 200 ஆண்டுகளுக்கும் மேலாக சித்திரை தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த திங்கட்கிழமை ஐயனார் கோவில் கொடி ஏற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் செல்லியம்மன் சிங்க வாகனத்திலும் மாரியம்மன் மயில் வாகனத்திலும் காலை மாலை இரண்டு வேளையும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். ஐந்தாம் நாள் படைத்தேர் திருவிழாவும் கொட்டும் மழையிலும் ஏழாம் நாள் மாதிரி தேரோட்டம் நடைபெற்றது. கொட்டும் மழையில் கிராம மக்களால் தேர் கட்டும் பணிகள் தீவிரமாக நடந்து வந்தது. தேர் கட்டும் பணிகள் நிறைவடைந்தது. புதன்கிழமை காலை 9 மணிக்கு தேரோட்டம் தொடங்கியது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் செல்லியம்மனும் மாரியம்மனும் எழுந்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். செண்டை மேளம் முழங்க தேரில் அசைந்தாடி தேரோடும் வீதிகள் வழியாக சென்ற அம்மனுக்கு வீட்டுக்கு வீடு நின்று பக்தர்கள் அருள் பாலித்தனர். காலையில் தொடங்கிய தேரோட்டம் மாலையில் சந்நிதி அடைந்தது. அதன் பின்னர் நூறு கணக்கான ஆண்கள் கோவிலை சுற்றி அங்க பிரதர்சனம் செய்தனர். பெண்கள் நடை கும்பிடு போட்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். அரியலூர் மாவட்டத்திலேயே கூலி ஆட்கள் இல்லாமல் உள்ளூர் மக்களை தேர்கட்டும் பணிகள் மற்றும் தேரை ஓட்டும் பணிகள் உள்பட அனைத்து பணிகளையும் தன்னார்வத்துடன் செய்து தேர் திருவிழாவை நடத்துவது இந்த ஊர் தேர் திருவிழாவின் தனி சிறப்பு ஆகும். இதேபோல் இந்த கோவிலுக்கு திருவிழா தொடங்கியவுடன் இந்த பகுதியில் கோடை மழையும் தொடங்கும். இந்த திருவிழாவில் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து அம்மன் அருளை பெற்றனர். தேர் திருவிழாவின் போது எவ்வித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இரும்புலிக்குறிச்சி போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.